வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். வீரா வெளியில் வந்தான். எப்படி இவள் மனதை மாற்றுவது என்று யோசித்துக் கொண்டே அமர்ந்தான். யமுனா உள்ளே அழுது கொண்டிருந்தாள். என்ன நடக்குது நம்ம வாழ்க்கையில? பாவம், எந்த தப்பும் செய்யாம இவரை நம்ம தண்டிக்கிறோம். யார் மேலேயோ காட்ட வேண்டிய வெறுப்ப இவர் மேல காட்டிட்டு இருக்கோமோ தெரியலையே என்று அவளும் நொந்து கொண்டிருந்தாள். இந்த பக்கம் ரோஜா ஆபீஸுக்கு போன் செய்வதற்காக வெளியே வந்தாள். ஆபீஸ்க்கு போன் செய்தாள். போனை எடுத்தது மனோஜ். ஹலோ, யார் பேசுறது என்றான் மனோஜ். சார், நான் ரோஜா பேசுறேன் என்றாள் அவள். என்ன ரோஜா, போன்ல வரீங்க, நேர்ல வரலையா என்றான். என்ன சார் என்றாள் ரோஜா. ஒண்ணுமில்ல, போன் பண்றீங்களே ஆபீஸ் வரலையான்னு கேட்டேன் என்றான் அவன். இல்ல சார், அதனால தான் ஃபோன் பண்ணினேன். என்னால் இன்னைக்கு வர முடியல, அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். அதனால் இன்னைக்கு அவங்க கூட இருக்க வேண்டியதாக போச்சு, அதான் உங்களுக்கு தகவல் சொல்லலான்னு ஃபோன் பண்ணினேன் என்றாள் ரோஜா. என்ன அடிக்கடி லீவ் எடுக்கிறீங்க, அடிக்கடி உங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, என்ன ஆச்சு அவங்களுக்கு என்றான் மனோஜ். அது வந்து சார், அவங்களுக்கு அபாசனம் ஆயிடுச்சு என்றாள் ரோஜா. அச்சச்சோ, என்ன சொல்றீங்க, அவங்க கன்சீவா இருந்தாங்களா என்றான். ஆமா சார், அது ஒரு பெரிய கதை. சரி சரி, நான் கேட்டதா சொல்லுங்க அவங்கள. நேரம் கிடைக்கும் போது நானே வீட்டுக்கு வரேன். நானும் வரலான்னு தான் இருந்தேன், பட் டைம் கிடைக்கல என்றான் மனோஜ். சரி சார், கண்டிப்பா சொல்றேன். வீட்டுக்கு வரீங்களா? என்ன சார், எதுவும் விசேஷமா என்றாள் ரோஜா. விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, சும்மாதான் ஒரு வேலை இருந்தது, அதனால வரலான்னு நினைச்சேன். ஓகே ரோஜா, பாருங்க, நான் உங்களை நேரில் வந்து சந்திக்கிறேன் என்று போனை வைத்தான் மனோஜ். பேசி முடித்துவிட்டு ரோஜா வீட்டிற்கு திரும்பினாள். வெளியே உட்கார்ந்திருந்தான் வீரா. என்ன வீரா, இங்கே உட்கார்ந்திருக்கீங்க, உள்ள போகவே இல்லையா? யமுனா அக்கா கூப்பிடவே இல்லையா என்றாள். அவங்க ஏன் என்னைய கூப்பிட போறாங்க, போனாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க, அதான் ஏன் வம்புன்னு இங்கேயே உட்கார்ந்திருக்கேன் என்றான் வீரா. கொஞ்சம் டைம் கொடுங்க வீரா, அக்கா மனசு மாறிடும், உங்களை கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. திடீர்னு இப்படியெல்லாம் நடக்குன்னு அவங்களும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. டக்குன்னு எப்படி அவங்க மனசை மாத்திட்டு இன்னொரு வாழ்க்கைக்குள்ள போக முடியும்? அவங்களுக்கும் கொஞ்சம் நம்ம ஸ்பேஸ் கொடுக்கணும்ல என்றாள் அவள். புரியுது புரியுது ரோஜா, அதனால தான் நான் இடைவெளி விட்டு உட்கார்ந்துருக்கேன், அவங்க அங்கே நான் இங்கேன்னு என்றான் வீரா. சரி சரி, உள்ள வாங்க என்று கூப்பிட்டாள். வீராவும் உள்ளே சென்றான். அக்கா, ஏதாவது வேணுமா, சாப்பிட்றியா, பாலாத்தி தரட்டா என்றாள் ரோஜா. இல்ல, பசிக்கல என்றாள் யமுனா. வீராவை பார்த்தாள். ஆனால் எதுவும் பேசவில்லை, அமைதியாகவே இருந்தாள். வீரா, அக்கா கிட்ட ஒரு மாற்றம் தெரியல உங்களுக்கு, உங்களை அவங்க திட்டவே இல்லையே என்றாள் ரோஜா. ஆமா ரோஜா, ஏன் திட்டல என்றான் வீரா. ஏன் திட்ட சொல்லட்டா என்றாள் ரோஜா. அச்சச்சோ வேண்டாம், சும்மா கேட்டேன், ஒருவேளை மனசு மாறிட்டாங்களோ, என்னை ஏத்துக்கிட்டாங்களோ என்றான் வீரா.
என்ன ரெண்டு பேரும் ரகசியம் பேசிட்டு இருக்கீங்க என்றாள் யமுனா. ஒன்றும் இல்லக்கா, நீ இப்படி வாடி வதங்கி படுத்திருக்கிறத பார்க்க மனசு கஷ்டமா இருக்குன்னு சொல்றாரு என்றாள் ரோஜா. அது சரி, ரொம்பத்தான் அக்கறை என்றாள் யமுனா. ஏன் அப்படி சொல்றீங்க யமுனா? உங்க பின்னாடி ஒரு நிழலா கூட வந்துக்கிட்டே இருக்கேன். நிறைய அக்கறை இருக்கு யமுனா உங்க மேல. நீங்க தான் என்னோட அக்கறையை நிராகரிக்கிறீங்க என்றான் வீரா. அந்த நேரம் கங்கா வந்து விட்டாள். என்னடி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டீங்களா? ஏ யமுனா எப்படி இருக்க, என்னடி ஆச்சு உனக்கு என்றாள் கங்கா. என்ன ஆச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சுக்கா, இனி ஒன்றும் இல்லை என் வாழ்க்கையில, நான் மட்டும்தான் இருக்கேன் என்று புலம்ப ஆரம்பித்து விட்டாள் யமுனா. ஐயோ அக்கா போதும், நிறைய புலம்பியாச்சு, நிறைய யோசிச்சாச்சு, நீ ரெஸ்ட் எடு, அக்கா கிட்ட நான் பேசிக்கிறேன். அக்கா உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் என்றாள் ரோஜா. ரோஜா என்னடி பேசணும், என்ன பேசணும்? ஐயோ இந்த தம்பி நேத்துலேருந்து வீட்டுக்கு போகலையா, இங்கே தான் இருக்காரா? அட பாவமே, நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுங்க தம்பி, அதான் நாங்கெல்லாம் வந்துட்டோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம் என்றாள் கங்கா. சரிங்க நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வீரா கிளம்பினான். போகும்போது யமுனாவை பார்த்தான். யமுனாவும் அவனை பார்த்தாள். தலையை மட்டும் அசைத்துவிட்டு சென்று விட்டான் வீரா. ரோஜா யமுனாவையும் வைத்துக்கொண்டே அவளுக்கு நடந்த விஷயங்கள் அனைத்தையும் கங்காவிடம் சொன்னாள். என்னடி சொல்ற, தாலி கட்டிட்டானா என்றாள் கங்கா அதிர்ச்சியாக. ஆமாக்கா கட்டிட்டான், என்ன பண்ண சொல்ற என்றாள் யமுனா. இதுல நீ சொல்றதுக்கு என்னடி இருக்கு, அந்த பையன் என்ன வேணும்னேவா பண்ணுனா? எல்லாம் உன் நல்லதுக்காகத்தானே பண்ணியிருக்கான். இப்போ அவனும் தான் அதுல பாதிக்கப்பட்டிருக்கான். அவனை பத்தி நீ யோசிச்சு பாத்தியா? உன் வாழ்க்கையை பத்தி மட்டும்தான் நீ எப்பவுமே நினைப்பியா யமுனா? அவன் கூட இருந்தப்பவும் அப்படித்தான் நினைச்ச, அவனை விட்டு வந்ததுக்கு அப்புறமும் அப்படித்தான் நினைக்கிற. உனக்காக அந்த பையன் வந்து பேச போய் இப்போ அவன் உன் கழுத்துல தாலி கட்டியிருக்கான். அந்த பையனுக்கு கல்யாணமே ஆகல, உனக்கு இது ரெண்டாவது கல்யாணம், அந்த பையன் தான் ஃபீல் பண்ணணும் என்றாள் அவள். என்னக்கா இப்படியெல்லாம் பேசுறீங்க? நானா வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னேன், அவரா தான் வந்து தாலி கட்டுறாரு என்றாள் யமுனா. ஐயோ நான் உன்னைய தப்பா சொல்லலடி, அந்த மாதிரி தியாகம் பண்ற பையனை நம்ம மதிக்கலைனாலும் பரவாயில்ல, கஷ்டப்படுத்தாமலாவது இருக்கணும்ல. நீ ஏன் அந்த பையனை கஷ்டப்படுத்துற? எல்லாமே உன் தலையெழுத்து, உன் விதிப்படித்தானே நடக்கும், யார் அதை மாத்த முடியும் என்றாள் கங்கா. இப்போ என்ன உங்களுக்கு, நான் பாரம் ஆயிட்டேனா என்று அழுதாள் யமுனா. யமுனா எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் கண்டுபிடிக்காத, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காத. நான் மாமா கிட்ட பேசிட்டேன், அவர் இங்க வர சம்மதம்னு சொல்லிட்டாரு. நாங்க கூடிய சீக்கிரமே இங்க வந்துருவோம், உங்களுக்கும் ஒத்தாசையா இருக்கும். இன்னொரு யோசனையும் இருக்கு, ஆனா இவ இப்படி படுத்துட்டாளே என்றாள் கங்கா. என்னக்கா என்ன யோசனை சொல்லுங்க என்றாள் ரோஜா.
இல்லை, அம்மாவுக்காக வந்த பணம் ஐம்பதாயிரம் என்கிட்டே இருக்கு, அவகிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து சின்னதாக ஒரு ஹோட்டல் வச்சா என்ன? ரெண்டு பேருக்குமே வேலை தெரியும். வேலைக்கெல்லாம் ஆள் வைக்காம நாங்களே வேலையை பார்த்தா கொஞ்சம் உதவியா இருக்குன்னு நினைச்சேன் என்றாள் கங்கா. கண்டிப்பா செய்வோங்க்கா. நான் கொஞ்சம் உடம்ப தேத்திக்கிறேன். நானும் வேற எங்கே வேலைக்கு போவேன், எனக்கும் யாரும் வேலை கொடுக்க மாட்டாங்க. நல்லா சமைப்பேங்க்கா, உன் கூட நானும் ஒத்தாசைக்கு இருக்கேன் என்றாள் யமுனா. சரிடி, முதல்ல உன் உடம்ப பாரு, உடம்பு சரியாகட்டும், அப்புறமா யோசிக்கலாம். ஆனா இப்போ நம்ம ஒரு விஷயத்துல முடிவெடுக்கணும் யமுனா. இவ்வளவு நாள் நீ உன் புருஷன் கூட பேசல, சண்டை போட்டுட்டு வந்து அம்மா வீட்டில் இருந்த. இப்போ இந்த பையன் உன் கழுத்துல தாலி கட்டிட்டான்ல, இனிமே அந்த வீட்டில் தாண்டி நீ இருக்கணும் என்றாள் கங்கா. என்னக்கா அவசரத்துல கட்டின தாலிக்கு இவ்வளவு அர்த்தம் சொல்றீங்க? அந்த தாலியை கலட்ட முடியாது, கலட்டவும் கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் போட்டிருக்கேன். அதுக்காக போய் அவர் கூட என்னை எப்படி வாழ சொல்றீங்க? அது அவசரத்துல அவரே எடுத்த முடிவு. நிதானமா பேசி யாரும் முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணலையே என்றாள் யமுனா. நிதானமா முடிவு பண்ணி பண்ண கல்யாணத்துல மட்டும் நீ வாழ்ந்து கிழிச்சிட்டியா? அவனே இன்னொரு கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் நீ ஏன் உன் வாழ்க்கையை இழக்கணும்? நான் சொல்றதை கேளு யமுனா, அக்கா உன் நல்லதுக்காகத்தான் சொல்றேன். இந்த பழைய எண்ணத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு நீ அவன் கூட போ. அங்க நம்ம தெருவில் உள்ளவங்க எல்லாருக்கும் சொல்லி சின்னதாக ஒரு ரிசப்ஷன் ஏற்பாடு பண்ணலாம். எல்லாருக்கும் தெரியப்படுத்தினதுக்கப்புறம் நீ அங்கே போயிடு யமுனா என்றாள் கங்கா. என்னடி அக்கா இப்படியெல்லாம் பேசுறாங்க என்றாள் யமுனா. எனக்கும் அதான் சரின்னு படுதுக்கா. நீ வாழ்க்கையில சந்தோஷமாவே இல்லைன்னு எனக்கு தெரியும். இனிமேலாவது நீ நிம்மதியா இருக்கணும். உனக்கு ஒன்றும் வயசாகலையே, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்லக்கா, உனக்காக நீ வாழணும் என்றாள் ரோஜா. அதற்கு பதில் எதுவும் பேசவில்லை, அமைதியாக இருந்தாள் யமுனா. இங்க பாருடி, நீ அமைதியா இருக்கிறத நாங்க சம்மதம்னு எடுத்துக்கிறோம். உன்னைய ஒன்றும் லண்டனுக்கு அனுப்பி வைக்கல, அடுத்த வீட்டில் தான் இருக்க போற. நாங்களும் இங்கே தான் இருக்க போறோம். எல்லாம் ஒன்னா தாண்டி இருக்க போறோம், புரியுதா? அவசரத்துல நடந்தாலும் நல்லதா தான் நடந்து முடிஞ்சிருக்கு உனக்கு. அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா போதும் யமுனா. அந்த பையனும் நல்ல பையனா தான் இருக்கான், நீ அவன் கூட போய் வாழணும். இது தப்பு துரோகம்னு நினைக்கிறியா? ஒரு நல்லவன் கூட நீ சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருந்தா அது துரோகம். நீ ஒரு அயோக்கியனை விட்டுட்டு வந்திருக்க. உனக்கான வாழ்க்கையை கடவுள் அமைச்சு கொடுத்துருக்காரு. நீ அதன்படி வாழு யமுனா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அக்கா நான் இருக்கேன், தங்கச்சி இருக்கா, நாங்க தாண்டி உன்னைய தப்பா நினைக்கணும். நாங்களே உன்னை வாழ சொல்லும்போது வேற யாருக்கு நீ பயப்படுற? இந்த சமூகத்துக்கு பழி சொல்ல தான் தெரியும், வழி சொல்ல தெரியாது. அதனால அவங்களுக்காகலாம் நீ பயப்படாத. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையா வாழ்ந்தா போதும் என்றாள் கங்கா. அக்கா நான் கொஞ்சம் யோசிக்கணும், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நீங்க எல்லாம் சொல்றீங்கன்னு எடுத்த உடனே என் மனசை மாத்திக்க முடியல அக்கா. ஆனா நான் ரொம்ப நாள்லாம் எடுத்துக்கல, எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, அதுக்குள்ளேயே நான் யோசிக்கிறேன் என்றாள் யமுனா.
யோசிடி யோசி, நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு யமுனா. நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாள் தானே, கண்டிப்பா உன் மனசு மாறிடும். நல்லா யோசிச்சு பாரு யமுனா. உனக்கும் உன் புருஷனுக்கும் சண்டைனா பிரச்சனைனா அவன் யார் மேல பழிய போட்டிருக்கான்? சம்பந்தமே இல்லாம இந்த பையன் மேல பழிய போட்டிருக்கான். இதுல பாதிக்கப்பட்டது அந்த பையனை தான் நம்ம பார்க்கணும். ஆனா அவனே வழிய வந்து உதவி செஞ்சு உன் கூட வாழ ரெடியா இருக்கான். அவனுக்கும் யாரடி இருக்கா? யாருமே இல்லை. அம்மா இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறோம், அதுவும் இந்த வயசுல குடும்பம்லாம் ஆனதுக்கப்புறம். அவன் பிறந்ததுலேருந்தே குடும்பம்னா என்னன்னே தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனோட இந்த வாழ்க்கையை நீ சேர்ந்து வாழும் போது அவனுக்கு ஒரு குடும்பம் கிடைச்ச சந்தோஷம் இருக்கும். நம்ம குடும்பத்துல அவனும் ஒரு ஆளாயிடுவான். அவன் எடுத்த முடிவுல அவன் பின்வாங்கல. ஆனா தாலியை அவசரத்துல கட்டியிருந்தாலும் உன்னை நேசிக்கிறான்டி. அதே மாதிரி நீ அவனை புரிஞ்சுக்கிட்டு நேசிக்க ஆரம்பி. உன் வாழ்க்கை கண்டிப்பா நல்லா இருக்கும். யமுனா, யாரை பத்தியும் யோசிக்காத, உன் மனசை கேளு. அது சொல்லும் உனக்கு எது சரி தப்புன்னு. அதன்படி நீ இருடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏதாவது சாப்பிட்றியா என்றாள் கங்கா. இல்லக்கா, நீ சொல்றதும் சரின்னு தான் தோணுது. எனக்கும் என் புருஷனுக்கும் சண்டை. இடையில அவர் என்ன பண்ணுவார் பாவம். அவர் யாருன்னே அதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாது. அவர் பேரும் கெட்டு போச்சு. கல்யாணம் ஆகாத பையன். இந்த பேரு காலத்துக்கும் அழியாது. என்னை காப்பாற்றணும்னு நினைச்சுதான் அவர் என் கழுத்துல தாலி கட்டியிருக்காரு. நான் தான் புரிஞ்சுக்காம அவரை நோகடிக்கிறேன். ஆனா சட்டுன்னு புருஷனாலாம் என்னால நினைக்க முடியலக்கா. என்னை தப்பா நினைச்சுக்காதீங்க. அதனால தான் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் என்றாள் யமுனா. தாராளமா எடுத்துக்கோ, நல்லா யோசி. உன்னை இப்பவே அவர் கூட சேர்ந்து வாழணும்லாம் சொல்லலை. அது உன் மனசு சொல்லும்போது நீ அவர் கூட சேர்ந்தா போதும். இப்போ அவர் வீட்டுக்கு தானே போக சொல்றோம், அதை பத்தி யோசி. நம்ம தெருவில் உள்ளவங்களுக்கு மட்டும் தெரியப்படுத்துவோம் நீ அவரோட மனைவிங்கிறத. அதுக்கப்புறம் நீ தாராளமா அங்கே போய் இருக்கலாம். எதுவுமே சொல்லாம நீ போய் திடீர்னு அவங்க வீட்டில் இருந்தா அது ரொம்ப தப்பாயிடும். அதனால தான் சொல்றேன். உனக்கு இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்றாள் கங்கா. அக்கா, ஒரு ரெண்டு நாள் யோசிச்சுட்டு சொல்றேன் என்றாள் யமுனா. என்னடி இதுல யோசிக்க என்ன இருக்கு? இதுதான் சரியா வரும். அதுக்கு மேல உன்னோட விருப்பம் என்றாள் கங்கா. அப்படி இல்லக்கா, எனக்கு கொஞ்சம் யோசிக்கணும். நான் என் மனசுக்கு பிடிக்காம அவர் வீட்டில் போய் வேண்டா வெறுப்பா இருந்து அவரை இன்னும் அதிகமாக நோகடிக்க நான் விரும்பலை. நான் மனசளவில் என்னை தயார்படுத்திக்கணும். அதுக்கு தான் டைம் கேட்குறேன் என்றாள் யமுனா. அதுவும் சரிதான். இங்கே இருந்து போய் அங்கே அந்த பையனை கஷ்டப்படுத்துறதுக்கு எதுக்கு அங்கே போகணும்? நீ யோசிச்சுட்டு அவனை உன் புருஷனா நினைச்சிட்டு அந்த வீட்டுக்குள்ள போ. உன்னோட அன்பை மொத்தத்தையும் அவனுக்கு கொடு. அவனோட அன்பு மொத்தத்தையும் நீ எடுத்துக்கோடி. சந்தோஷமா வாழு. யாரை பத்தியும் யோசிக்காத. உடல் அளவில் உள்ளத்தளவிலும் சந்தோஷமா இரு. கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அழகான குழந்தை உனக்கு கூடிய சீக்கிரம் இருக்கும். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை இதுதாண்டி யமுனா, புரிஞ்சுக்கோ என்றாள் கங்கா. கங்கா சொன்னதை போல் தன்னை முழுவதுமாக வீராவிற்கு அர்ப்பணிப்பாளா யமுனா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிடுங்க.